யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனை டச் பண்ணுங்க. இன்றைக்கு ஒரு ஆண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் போன வருடம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தார். திருமணத்துக்காக ஜாதகம் பார்த்தாரு. திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு மிக குறைவாக இருக்கு ஜாதகத்தில். அரசாங்க வேலை கிடைக்கும் என்று இந்த ஜாதகருக்கு பலன் சொல்லப்பட்டது. இப்போ நம்மிடம் இந்த ஜாதகத்தை கொடுத்து மறுபடியும் திருமணத்துக்காகவே ஜாதகம் பாருங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். இப்போ இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகர். பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அன்று காலை பதினோரு மணி பத்து நிமிடத்திற்கு இந்த ஜாதகர் பிறந்திருக்கின்றார். உத்திராடம் இரண்டாம் பாதம், தனுசு லக்கினம், மகர ராசியில் பிறந்திருக்கிறார். தற்போது வயது இருபத்தி ஏழாவது வயது நடப்பில் இருக்கிறது. தற்போது நடக்கின்ற திசா ராகு திசை, சனி புத்தி, புதனுடைய அந்தரம் நடப்பில் இருக்கு. இப்ப ஏற்கனவே சொன்னதான் இவருக்கும் இப்ப திருமணத்துக்கு சொல்ல போறோம். இப்ப இவர் ஜாதகம் பார்த்து சொ சொல்லிட்டு இருக்கும்போது, போன வருஷம் ஜாதகம் பார்த்தது ஐயா உங்ககிட்ட அரசாங்க வேலை கிடைக்கும்னு சொன்னீங்க. அரசாங்க வேலை இப்போதான் கிடைச்சது, வாத்தியார் வேலை, ஆசிரியர் வேலை கிடைச்சிருக்கு, அதற்கு நன்றி அப்படின்னு சொன்னார். இருக்குது சொல்கிறோம், நடந்துருச்சு. திருமணம், இது திருமணம் சார்ந்த விஷயங்களை எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே சொல்லுங்கள். திருமணம்னா பொண்ணு தேடிக்கிட்டே இருக்கிறோம், பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. நானும் என்னென்னவோ பண்ணுறேன், போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, இப்படிலாம் அந்த ஜாதகர் சொல்கிறாரு. நம்ம திருமணத்தை பற்றி முதல்ல ஆய்வு செய்வோம், பிறகு வேலையை பற்றி ஆய்வு செய்வோம். எப்படி இவருக்கு வேலை கிடைச்சது அப்படின்னு. திருமணம் அப்படின்னா லக்னம், ஏழாம் பாவம், ஏழாம் பாவாதிபதி, கலஸ்திரக்காரகன், இந்த பார்க்கணும். முக்கியம் இந்த பாவத்தை பார்த்துவிட்டு தான் பிறகு இதற்கு துணை துணை பாவங்களை பார்க்க வேண்டும். இப்ப லக்னம் தனுசு லக்னமாக பெற்று லக்னாதிபதி இரண்டாம் இடத்திலே இருக்கின்றார். முதல் பாயிண்ட் லக்னத்தை ஆய்வு செய்ய வேண்டும். ஏன்னா ஜாதகர் தான் லக்னம், அந்த ஜாதகர் தான் திருமணம் செய்து கொள்ள போகிறார் இல்லையா? அப்ப ரெண்டாம் பாவம் என்பது ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் இடமாக வரும். அப்ப இதிலே தடை தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய விலை ஜா லக்னாதிபதி அமர்ந்து விடுகிறார். மேலும் குருக்கு வீடு கொடுத்தவன் லக்னத்திற்கு நான்காம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். இதை என்ன சொல்லுவோம்? பரிவர்த்தனை சொல்லுவோம். சனி குரு பரிவர்த்தனை, அதாவது நாலு ரெண்டு பரிவர்த்தனை. இது மிக அற்புதமான பரிவர்த்தனை. எதற்கு? பணத்துக்கு, சொத்துக்களுக்கு, சொத்து வாங்குவதற்கும் பணத்திற்கும். கேஷ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, பாக்கெட் மணி, கேஷ் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, லிக்விட் கேஷ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ரெண்டாம் பாவம்.
சொத்துக்கள் பணமாக்குவதற்கும் பணத்தை சொத்துக்கள் சொத்துக்களாக மாறுவதற்கு உண்டான அமைப்பு இந்த ஜாதகம். நாலாம் அதிபதி ரெண்டுல ரெண்டு கூடியவன் நாலுல. அப்ப திருமணத்துக்கு சாதகமா லக்னாதிபதி அப்படின்னா லக்னாதிபதி திருமணத்துக்கு சாதகமாக இல்லை. ஏழாம் இடத்து ஏழாம் இடத்துக்கு எட்டா எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். அப்ப இங்கே திருமணத்திற்கு உண்டான விஷயங்கள் தடை ஏற்படுகிறது இல்லையா? மேலும் ஏழாம் பாவாதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான், அதாவது ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியும் பெற்ற புத பகவான் பத்திலே அமர்ந்து விடுகிறார். பத்திலே அமர்ந்து விட்டால் தொழில் துறைக்கு தான் இவர் சிறப்பை செய்வாரே தவிர ஏழாம் இடத்துக்கு சிறப்பை செய்ய மாட்டாரு. ஏழாம் இடத்துக்கு சிறப்பை தராது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை ஏழாம் அதிபதி பத்துல இருந்ததுன்னா லக்னாதிபதி லக்னத்துக்கு சாதகமாக இருக்கணும். லக்னாதிபதி ஒற்றைப்படை பாவத்தில் இருந்தால் தான் வேலை செய்கிற பொண்ணு கிடைக்கும். நம்ம என்ன சொல்லுவோம், ஏழாம் அதிபதி பத்தில் இருந்தால் வேலைக்கு போகிற பொண்ணாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ இங்கே என்ன சொல்லணும், லக்னாதிபதி ஒற்றைப்படை பாவத்திலே இருந்தால்தான் அதுபோல மனைவி அமையும். ஆனால் இது லக்னாதிபதியே ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார், மிக வலிமையாக அமர்ந்து விடுகிறார். மேலும் ஏழு கூடிய பத்துல இந்த வகையில் இருக்கும்போது திருமணம் நடைபெறுவது என்பது கடினம். ஏழாம் பாவம் இப்படிதான் ஆய்வு செய்யணும் இல்லையா? அதுக்கு மேலே இந்த சுக்கிரன் கலஸ்தரக்காரகன் இல்லையா? ஏழாம் பாவத்துக்கு ஒரு ஐம்பது சதவீதம் அப்படின்னா கலஸ்தரக்காரனுக்கு ஐம்பது சதவீதம், மொத்தம் நூறு சதவீதம் திருமணத்திற்கு இல்லையா? அப்போ ஏழாம் பாவம் வந்து சிறப்பில்லாத போயிடுச்சு, ஐம்பது சதவீதம் ஓடி போச்சு, மீதி ஐம்பது சதவீதம் கலஸ்தரக்காரகன் பார்க்கணும் நம்ம இல்லையா? அந்த கலஸ்தரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எங்க இருக்கார்? பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டு கூடியவனும் பன்னெண்டாம் இடத்துல மிக வலிமையாக அமர்ந்து விடுகிறார். இப்ப லக்னத்துக்கும் சாதகம் இல்லை சுக்கிரன், ஏழாம் இடத்துக்கும் சாதகம் இல்லை சுக்கிரன். அப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏழாம் பாவம் தோஷம் அடைகிறது, தோஷம் அடைகிறது. அப்ப திருமணம் என்பது நடைபெறுவது கடினம் இல்லையா? அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவத்தை ஆய்வு செய்வோம். அதாவது ஒன்று இல்லைனாலும் இன்னொன்று தேடுவாங்க இல்லையா? ஒன் பை ஒன்னாக கிடைக்கிறத நம்ம கிடைக்கட்டும் அப்படின்றது பார்ப்பாங்க இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒன்பது கூடியவன பத்திலே, பத்து கூடியவன் பத்திலே அமர்ந்து விடுகிறார். இதுவும் அங்கே சிறப்பாக இல்லை. பாக்கியம் என்று சொல்லக்கூடிய விஷயத்திலே அங்கே சிறப்பாக இல்லை இல்லைங்களா? அப்புறம் எப்படி ரெண்டாவதாக ஏதாவது ஒன்று அமையும் இல்லையா? பதினொன்றாம் இடம் என்பது தன்னுடைய ஜாதகருடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய இடம் தான் பதினோராம் இடம். பதினொன்று கூடிய இடம் பன்னெண்டில் போய் அமர்ந்து விடுகிறார். அப்புறம் எப்படி தன்னுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறும்? நிறைவேறாது இல்லைங்களா? ரொம்ப கஷ்டமாக இந்த ஜாதகத்தில் இருக்க திருமணத்தை பற்றி பேசணுன்னாலே. மேலும் ஐந்து கூடியவன் பாருங்கள், ஐந்து கூடியவன் பன்னெண்டில் பன்னெண்டு பன்னெண்டில் இருந்தால் ஐந்தாம் இடம் எப்படி சில ஐந்தாம் இடக்காரங்கள் ஜாதகர் எப்படி அனுபவிப்பார்? ரொம்ப கடினம் இல்லையா? ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த பாவங்கள் எல்லாம் சிறப்பை தருகின்ற வகையிலே இந்த ஜாதகர் இல்லை என்று சொல்ல வேண்டும். இதெல்லாம் சிறப்பாக இருந்தால் தான் ஒன் பை ஒன்னாக நிறைய விஷயங்கள் திருமணத்துக்கு உண்டான விஷயங்களை ஜாதகர் அனுபவிப்பார். ஆகையால் நீங்கள் இவர் சொல்கிறார், நிறைய வேண்டாத கடவுள் இல்லை சார், செய்ய செய்யாத பூஜை இல்லை சார், அனைத்துமே செஞ்சாச்சு, திருமணம் நடைபெறுவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பொண்ணு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்கிறாரு. ஒரு பாருங்க, ஐந்து குடியும் பன்னெண்டாம் இடத்துல இருந்த குலதெய்வ அருள் எப்படி கிடைக்கும் சொல்லுங்க பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக நம்ம ஆய்வு செய்கிறோம், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆய்வு செய்கிறோம். இப்போ எழுபத்தி எட்டாவது பதிவில் பாருங்கள், ஜாதக ஆய்வில் நிறைய விதிகளை சொல்லியிருப்பேன், நிறைய ஏகப்பட்ட விதிகளை சொல்ல, ஒரு பாவத்தை எப்படி ஆய்வு செய்யணும், என்னென்ன விதிகள் தேவைப்படுதுன்னு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு விதிகளை சொல்லியிருப்பேன். அத்தனை விதி இங்கே எதனா பார்க்குறேன்னா இல்லை, ரொம்ப கிரகம் எங்கே இருக்கிறதோ அதை வைத்து நான் இப்போ பலன் சொல்கிறேன் இல்லைங்களா? ஆனால் அந்த மாதிரி ஐம்பது ஐம்பத்தஞ்சு விதிகளை நீங்கள் பார்த்து சொல்லணுன்னா அவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியாது, அதுக்கு கால அவகாசமாகும், பட்டுன்னு பலன் சொல்ல முடியாது. எப்படி நம்ம இப்போ பார்த்தோன்னே சொல்கிறோம், ராசி கட்டத்தையும் பாவ கட்டத்தையும் பற்றி சொல்கிறோம் இல்லையா, சிறப்பாக அமையுது. இப்போ திருமண வாழ்க்கை என்பது இந்த வகையில் இருக்கிறது. கடவுள் அனுகிரகம் என்பது, குலதெய்வ அனுகிரகம் என்பது இல்லை. இவைகள்லாம் இருக்கும்போது எப்படி திருமணம் நடக்கும்? இதுக்கு மேலே அவர் இதுக்கு மேலே கடவுள் தான் பார்க்கணும் இல்லைங்களா? நம்ம இந்த கடவுள் அனுகிரகமே ஜாதகத்தில் இல்லைன்னு சொல்கிறோம், ஆனால் இதுக்கு மேலேயும் கடவுள் தான் பார்க்குறோம், நம்மளால முடியாது, இருக்கிறதா நம்ம சொல்ல முடியும் இல்லையா? வேலை வாய்ப்பு கிடைக்குன்னு சொன்னது, வேலை வாய்ப்பு இப்போ இப்போ பார்த்தாரு இல்லையா, வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லியிருக்காரு. அரசாங்க வேலை, வாத்தியார் வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னார். அது எப்படி கிடைச்சது, எப்படி சொன்னோம் நம்ம போன வருஷம் அப்படின்றத பார்ப்போம். அதாவது சூரியன் சூரியன் மிக மிக ஒரு முக்கியமான கிரகம், அரசு வேலைக்கு முக்கியமான கிரகம். அதே போல் சனியும் வேலைக்காரன் இல்லையா சனி, அதனால் சனியும் மிக மிக ஒரு முக்கியமான கிரகம். சூரியனும் சனியும் இரட்டைப்படை ராசியில இருந்து விட்டால் கன்ஃபார்மாக அரசு ஊழியராக இருப்பார் என்று சொல்லலாம். அரசு ஊழியராக இருக்கலாம், இரு இருக்க வேண்டும் என்று சொல்லலாம். மேலும் லக்னாதிபதி ரெண்டாம் இடத்து பத்தாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல என்று சொல்லக்கூடிய வகையிலே அமர்ந்து விடுகிறார். இது வேலை சிறப்பாகவே அமைந்துவிடும். லக்னாதிபதி எந்த திரிகோணத்தில் இருக்காரோ அந்த திரிகோணத்தில் உள்ள காரகங்களும் அதர் அதற்கு அதீத நட்பு கொண்ட திரிகோணத்தில் உள்ள காரகங்களும் அதை காந்தம் போல் இழுத்து கொள்வார்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அப்போ லக்னாதிபதி வேலைக்கு சாதகமாக இருக்கார். பத்தில் புதன் சூரியன், புதனும் சூரியன் இருக்காங்க இல்லையா? நாலில் சனி, ரெண்டில் குரு. அப்போ இந்த குருவும் வாத்தியார் வேலைக்கு சப்போர்ட் பண்ணது, சனியும் அரசு ஊழியராக இருப்பதற்கு சப்போர்ட் பண்ணது, இங்கே புதனும் சூரியனும் அரசு வேலைக்காக சப்போர்ட் பண்ணது. இவ்வகையில் இவருக்கு அரசு உத்தியோகம் இப்போ தான் கிடைச்சிது. இப்போ தான் இந்த ராகு திசை, சனி புத்தி, புதன் அந்தரத்தில் தான் இப்போ தான் கிடைச்சிது என்று அதையும் சொன்னார். முன்கூட்டியே நம்ம போன வருஷமே சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த வேலை நீங்கள் சொன்ன மாதிரி வேலை கிடைச்சிடுச்சு சார், கிடைச்சிடுச்சு சார், திருமணம் தான் சார் நடக்க மாட்டாதுன்னு மாதிரி இப்படின்னு சொல்கிறாரு. நம்ம இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஆகையால் நண்பர்களே, ஜோதிடத்தில் நிறைய விதிகள் இருந்தாலும் கூட நமக்கு எளிமையாக எது வருமோ அதை எடுத்துக்கொண்டு பலன் சொன்னாலே போதுமானது. இந்த வகையில் தான் நம்ம பலன் பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். எப்படி சிறப்பாக அமையுது பாருங்கள். கிரகம் எங்கே இருக்கிறதோ அதை வைத்து சொன்னாலே போதுமானது. ஒரு நாளைக்கு ஒரு ஜாதகமாவது ஆய்வு செய்யுங்கள், நன்றாக ஜோதிடராக வருவீர்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.